எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த பத்தாம் தேதிக்குள்ளே இன்னொரு திருடி வாங்கலாம்னு நேற்று ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு, இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. இரநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். சரிங்களா, இரநூத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. எப்படி என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாதத்தோட பத்து நாள் ஒன்றாந்தேதி டு பத்தாந்தேதிக்குள்ளே ரெண்டு கொடுப்போன்னு சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி ஒரு த்ரீ டி கொடுத்துட்டோம். இப்போ ஜஸ்ட் மிஸ்ஸில் ரெண்டு நாளாக மிஸ் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி டூ செவன் டூ தான் எடுத்தோம். பட் ஆனால் செவனுக்கு கட் நம்பர் ஃபோர்னு சொல்லி மாற்றி கொடுத்துட்டு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. பட் இருந்தாலும் சரிங்களா, ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. இரநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம், இரநூத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம், இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம், நூற்றி எழுபத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம். அது ரெண்டு இடத்துல கொடுத்துருக்கோம் நம்ம நூற்றி எழுபத்தி ரெண்டுன்றது. ஸோ பிசி வந்து அந்த பாக்ஸில் கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. நமக்கு போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், பி போர்டில் ஏழு, சி போர்டில் ரெண்டு. சரிங்களா, இந்த பி போர்டில் ஏழுன்றதை நம்ம வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு அந்த இதில் தான் மேட்ச் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா நான் நாலாம் நம்பர் தான் அதிகப்படியாக மேட்ச் பண்ணியிருந்தேன். நாலாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் தான் அதிகப்படியாக மேட்ச் பண்ணியிருந்தேன். அதனால் நம்ம த்ரீ டி இழந்துட்டோம். சரிங்களா, ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. இருந்தாலும் ஏபிசியில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு மொதல் நம்பராகவே கொடுத்துருந்தோம். அதேமாதிரி வீடியோ அதாவது மிஷின் நம்பர் வரத்துக்கு முன்னாடி இரநூத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம், நூற்றி எழுபத்தி ரெண்டு அங்கேயும் கொடுத்துருந்தோம், நூற்றி இருபத்தி ஏழு இங்கேயும் கொடுத்துருந்தோம். சரிங்களா, ரெண்டு இடத்துலையுமே அந்த ரெண்டு நம்பர் கொடுத்துருந்தோம். ஸோ இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்றதையும் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் ரெண்டு ரெண்டு பேர் அதில் வந்து அதிகப்படியாக இருக்கும். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்து ஃபஸ்ட் நம்பரில் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு இருக்கும். கீழ் பேரில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இருக்கும். அதேமாதிரி இன்னொரு இது ஷேர் பண்ணுற பின்னாடி உங்களுக்கு மிஸ் அதாவது நம்ம வாட்ஸ்அப் சேனலில் கொடுத்தது. சரிங்களா, வீடியோ போட முடியாதனால அதில் பார்த்தீங்கன்னாலும் இந்த ரெண்டு நம்பர் ரிப்பீட்டடாகவே இருக்கும். சரிங்களா, ஸோ ரெண்டு ரெண்டுன்ற இடத்துல நிறைய இடத்துல கொடுத்துருக்கேன். ஸோ உங்களை நம்ம எடுத்து சொல்கிறது என்னென்னா இந்த மாதிரி நம்ம கொடுக்குற நம்பர் பேர் வந்துச்சுன்னா அது ஆல் போர்டில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போகுது. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு திருடி தட்டி தூக்கிடலாம். இன்றைக்கே வந்து எடுத்து தட்டி தூக்குனது தான் நான் எடுத்து மாற்றி கொடுத்துருக்கோம். சரிங்களா, போர்டு மிஸ் ஆகி போச்சு, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு கண்டிப்பாக ஒரு திருடி வின்னிங் பத்தாம் தேதிக்குள்ளே ரெண்டாவது மினிமம் கொடுத்துருவோம். ஆல்ரெடி ஒன்று கொடுத்துட்டோம், டெய்லியும் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிட்டுருக்கு. ஸோ நாளைக்கு கண்டிப்பாக ஷூராக வந்து ஒரு ஏபிசி வின்னிங் வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்துறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் ஃப்ரீயாயிரும், வீடியோ போட்டு கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். சரிங்களா, நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்க்குறப்ப லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தா தான் எனக்கு வந்து போடுற ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். சரிங்களா, அதுக்காக சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ தெளிவாக பாருங்கள். ஏன் தெளிவாக பார்க்க சொல்கிறேன்னா வீடியோ முன்னாடி தெளிவாக இந்த மாதிரி கொடுக்குறத நீங்கள் தெளிவாக ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற பேரை மேட்ச் பண்ணணும்னா நீங்கள் தெளிவாக வீடியோ பார்த்து புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் முடியும். சரிங்களா? இது வந்து நான் மிஷின் நம்பர் வரத்துக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மணிக்கு எடுத்து கொடுத்துருந்தேன் நான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரே ஒரு சிக்ஸ்டி நம்பர் தான் கொடுத்துருந்தோம். அதில் இரநூத்தி எழுபத்தி ஒன்று கொடுத்துருந்தோம். இதே நம்பர் தான் அங்கே இரநூத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். இங்கே இரநூத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம், அங்கே இரநூத்தி நாற்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? இங்கே அதிகப்படியான பேர் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு, இந்த ரெண்டு ரெண்டு, சரிங்களா? இந்த மாதிரியான பேர் தான். ஒரு மூணு பேர் நாலு பேர் தான் ரிப்பீட்டட் நம்பர்ஸ். ஸோ இதை எடுத்து வச்சிருந்தீங்கன்னா அங்கே அதை கொடுக்குறப்ப கண்ணை மூடிட்டு ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். இது வந்து குரூப்பில் புதுசாக இருக்கிறவங்களுக்கு, சேனலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களுக்கு தெரியணுன்றதுக்காக சொல்கிறேன் நான். சரிங்களா? எப்படி மேட்ச் பண்ணுறது எப்படி மேட்ச் பண்ணுறதுன்றீங்க. பழைய ஆளுங்க ஒரு பத்தாயிரம் பேர் இருக்கீங்க. பட் ஆனால் அத்தனை பேர் வந்து பார்க்குறதில்ல. அதுக்காக தான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறது, என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அதாவது இந்த வீடியோ பார்க்குறப்ப இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ தெளிவாக வந்து பாருங்கள். அப்போ தான் மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற எம்சி guessing குரூப்பில் நீங்கள் மேட்ச் பண்ணிக்க முடியும். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வின்னிங் வீடியோ. சரிங்களா? இது guessing வீடியோ இல்லை, வின்னிங் வீடியோ. வின்னிங் வந்ததுக்கப்புறம் போடுறோம். அதனால் வீடியோ பார்த்துட்டு தெளிவாக உங்களுக்கு என்ன ஏதுன்னு புரிஞ்சதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் போடுறீங்க போகிறீங்கன்னு சொல்ல வேண்டாம். ஏன்னா நான் கொடுக்குற guessing வின்னிங் வருது, அதனால் ரிசல்ட்டுக்கு வரதுக்கப்புறம் வின்னிங் வீடியோ போடுறேன். அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ரெண்டு, ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, இரநூத்தி ரெண்டு, இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் நம்பர் வரதுக்கு முன்னாடி ஏழு ஏழு ரெண்டு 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 ஏழு கொடுத்துருந்தோம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ஏழு கொடுத்துருந்தோம். அது அப்படியே பவரில் தான் உங்களுக்கு மிஸ் ஆயிருக்கும். சரிங்களா? ஒரு ஏழு வந்திருக்கும், ஒரு நம்பர் தான் பவரில் மிஸ் ஆயிருக்கும். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்றாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதிக்குள்ளே ரெண்டு வாங்கி தரேன்னு நேற்றும் ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆயிடுச்சு பவரில், இன்றைக்கும் ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு மிஸ் ஆகி போச்சு. சரிங்களா? எனக்கு என் மனசாட்சிப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தான் எடுத்திருந்தது. அதை நாலாக மாற்றி அஞ்சாக மாற்றி கொடுத்துட்டேன். ஜஸ்ட் மிஸ்ஸில் போச்சு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.